ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். மற்றும் ஒரு புதிய நாள், புதிய நாளின் அதிகாலை வேளை, காலைதோறும் புதியனவாய் இருக்கிற அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் இந்த நாளிலும் அவருடைய வார்த்தை கேட்டு அந்த வார்த்தையின்படி நடக்க தீர்மானியுங்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 119ஆம் சங்கீதம் 34ஆம் வசனம். எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு என் முழு இருதயத்தோடும் அதை கைக்கொள்ளுவேன். ஆம் பிரியமானவர்களே, உணர்வுள்ளவன் உத்தமன். உணர்வுள்ள இருதயத்தை உடையவனே தேவனுடைய வேதத்தை பற்றி கொண்டு அவருடைய கற்பனைகளை கைக்கொள்ளுவான். கேட்ட வசனம் நமக்கு அப்படித்தான் உணர்த்துகிறது. உணர்வுள்ள இருதயம் நமக்கு காணப்பட வேண்டும். தன் பிழையை உணருகிறவன் யார் என்று சொல்லி வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் தவறான பாதையில் நடக்கிறோம் என்று உணர்ந்தால் ஒழிய சரியான பாதையை நாம் தெரிந்து கொள்ள மாட்டோம். வேதத்தில் இளைய குமாரனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இளைய குமாரனை கெட்ட குமாரன் என்றும் சொல்லுவார்கள். அவன் தன் தகப்பனுடைய ஆஸ்தியிலே தன்னுடைய பங்கை கேட்டு பெற்றுக்கொண்டு தூர தேசத்துக்கு போகிறானாம். போகும்போது தீய நண்பர்களோடு இணைந்து தான் பெற்றுக்கொண்டு வந்த தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் தவறான விதத்திலே செலவழித்து விடுகிறான். ஒரு கட்டத்தில் பன்றிகள் மேய்க்கிற வேலைதான் அவனுக்கு கிடைக்கிறது. அந்த பன்றிகள் சாப்பிடுகிற உணவை கூட அவன் பசி நிமித்தம் சாப்பிட ஆசையா இருந்தான். அதை ஒருவரும் அவனுக்கு கொடுக்கவில்லையாம். அப்பொழுது அவன் தன் பிழையை உணர்கிறான். என் தகப்பன் வீட்டில் வேலைக்காரர் கூட பூர்த்தியான சாப்பாடு இருக்கிறது, நான் ஏன் இங்கே பசினால் கிடந்து சாக வேண்டும் என்று சொல்லி உணர்ந்தவனாக மனம் திரும்பி தன் தகப்பன் வீட்டுக்கு போய் இழந்த ஸ்தானத்தை மீண்டும் பெற்றுக்கொள்ளுகிறான். இதை ஏன் இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றால், உணர்வுள்ள நிலைமை அவனுக்கு வருகிற வரையிலும், அதாவது தன் தவறை அவன் உணர்ந்து கொள்ளுகிற வரையிலும் வேதனையிலும் துக்கத்திலும் துயரத்திலும் பசியிலும் பட்டினியிலும் வாழ்ந்து வந்தான். உணர்ந்த பிற்பாடு அந்த உணர்வு தான் அவனை மனம் திரும்ப வைத்தது. இந்த காலை வேளையில நித்தமும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறீர்கள். உங்களுக்குள்ளே உணர்வுள்ள இருதயம் இருக்குமானால் மட்டுமே கேட்ட வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். இல்லை என்றால், இது என்ன வார்த்தை, நான் நன்றாகத்தான் இருக்கிறேன், நான் சரியாகத்தான் வாழ்கிறேன் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை கூட அசட்டை பண்ணிவிட வாய்ப்புண்டு. பிரியமானவர்களே, எனக்கு உணர்வை தாரும், அப்பொழுது நான் உமது வேதத்தை பற்றி கொண்டு உம்முடைய கற்பனைகளை எல்லாம் முழு இருதயத்தோடும் கைக்கொள்ளுவேன் என்று கேட்ட வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். உணர்வில்லாதவர்களுடைய இருதயம் இருளடைந்து போகுமா? உணர்வில்லாதவன் தேவனை மகிமைப்படுத்த மாட்டான். உணர்வில்லாதவன் நல்ல வழியை அறிந்து கொள்ளவும் மாட்டான், தன் தவறை திருத்திக் கொள்ளவும் மாட்டான். ஆம் பிரியமானவர்களே, நாம் தவறு செய்கிறோம் என்று அறிந்து உணர்ந்தால் ஒழிய தவறை விட்டு நாம் வெளியே வர மாட்டோம். இந்த காலை வேளையில் நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள்? உங்கள் ஜெபங்கள் எப்படியா இருக்கட்டும். ஆண்டவரே, எனக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும், என்னை நான் திருத்திக் கொள்ள எனக்கு உதவி செய்யும், என் தவறுகளை எனக்கு சுட்டிக்காட்டும் என்று சொல்லி உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவரிடத்தில் கேட்போம். உங்களுக்கு அப்படிப்பட்ட அந்த மேன்மையான உணர்வுள்ள இருதயத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நிச்சயம் தினமும் கேட்கிற தேவனுடைய வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொண்டு அதன்படி நடக்க தீர்மானிப்பீர்கள். இன்று அநேகர் சத்திய வார்த்தைகளை கேட்டாலும் மனம் போன போக்கிலே வாழ்கிறார்கள். ஏன் தெரியுமா? உணர்வில்லாத இருதயம். உணர்வுள்ள இருதயமே வேத வசனத்தை கைக்கொள்ள வைக்கும். உணர்வுள்ள இருதயமே ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்க பண்ணும். இந்த காலை வேளையிலே நீங்கள் உணர்வுள்ளவர்களாய் உணர்வுள்ள இருதயத்தை ஆண்டவரிடத்திலே கேட்டு பெற்றுக்கொண்டு நித்தியத்திற்கு ஏதுவான சத்திய பாதையிலே நடக்க உங்களை அர்ப்பணியுங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலே எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை தாரும். எங்கள் தவறுகளை அறிந்து கொள்ள, நாங்கள் நடக்கிற பாதையை ஆராய்ந்து பார்த்து அது சரியா தவறா என்று உணர்ந்து கொள்ளக்கூடிய அப்படிப்பட்ட நல்ல இருதயத்தை எங்களுக்கு தந்து எங்களை வழி நடத்துவீராக. இந்த சத்தியத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உணர்வுள்ள நிலைமையிலே ஆண்டவர் காட்டின பாதையிலே நடக்க தங்களை அர்ப்பணிக்க கிருபை பாராட்டும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உணர்வுள்ள இருதயத்தை உடையவன் உத்தமன். ஆமேன்.